அந்த நண்பருக்கு தம்பி ஃபோன் பண்ணி, அங்கிள் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, யார் வச்சுக்கிறது, நீங்கள் வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்கள். அவர் வர்றார் வீட்டுக்கு. உங்கள் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடச்சிருச்சுப்பா. எப்படி கிடச்சிது? அண்ணன் அழைச்சிட்டு போகிறேன்னு ஒத்துக்கிட்டாரா? அவன் எங்கே ஒத்துக்க போகிறான்? வேற ஒரு முடிவு கிடச்சிருக்கு. என்ன முடிவு அங்கிள்? உங்கள் அப்பா உயிரோடு இருந்தப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி லிட்டிகேஷனில் இருந்ததுப்பா. நேற்றுக்கு தான் ஜட்ஜ்மெண்ட் வந்தது. உங்கள் அப்பாவுக்கு அது அந்த ப்ராப்பர்ட்டி வந்துருச்சு. இப்போ இப்போ அவர் இறந்துட்டதுனால அவருடைய லீகல் ஹேர் உங்கள் அம்மா தானே, அதனால் உங்கள் அம்மா பேருக்கு அந்த ப்ராப்பர்ட்டி இப்போ வந்தாச்சு. ஒரு கோடி ரூபாப்பா ப்ராப்பர்ட்டியோட விலை. என்ன சொல்கிற? தம்பி உடனே அண்ணாவுக்கு எஸ்எம்எஸ் அனுப்பிச்சான். நீ சொல்வதை நான் ஆழமாக யோசித்து பார்த்தேன். அம்மா என்னோடு இருப்பது தான் சால சிறந்தது என்ற முடிவுக்கு நான் வந்துவிட்டேன் அப்படின்னு இவன் மெசேஜை சென்ட் பண்ணுறதுக்குள்ள டிங் அப்படின்னு அங்கேருந்து ஒரு எஸ்எம்எஸ் வந்தது. நான் யோசிச்சு பார்த்தேன், டெப்டேஷனாக பெருசு, பெற்ற தாயல்லவா எல்லாவற்றையும் விட பெரியது. அதனால நானும் உன்னுடைய அண்ணியும் நேரடியாக வந்து உங்களுடைய நம்முடைய அம்மாவை நானே அழைத்து கொண்டு போவதாக முடிவு செய்து விட்டேன். அநேகமா மெட்ராஸ்கே டிரான்ஸ்ஃபர் வந்து நான் அங்கேயே தான் இருப்பேன்னு நினைக்கிறேன் இனிமே. இப்ப பிரச்சனை அம்மாவை யார் வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதல்ல, அம்மாவை யார் வைத்துக் கொள்வது என்பதற்கு. ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒன்னே ஒன்று தான் சார் நடந்திருக்கு. ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள ப்ராப்பர்ட்டி அந்த வயதான பெண்மணியின் பேரில் வந்திருக்கிறது. சுஜாதா இதோடு கதையை முடித்து விடுகிறார். ஆனால் இந்த கதை முடிகிற கதை அல்ல, இது தொடருகிற கதை. செய்தித்தாளில் படிச்சிருப்பீங்களே, ஒரு வருஷம் முன்னாடி பாண்டிச்சேரியில அண்ணனுக்கும் தம்பிக்கும் வீட்டுக்கு யார் உரிமை என்ற பிரச்சனை வந்து வயசான அம்மாவை வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டே போயிட்டாங்க. பூட்டிட்டு போயிட்டாங்க வீட்டை. பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, இந்த அம்மா கத்துது, பசி எடுத்து கத்துது. பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க ஜன்னல் வழியா பிஸ்கெட் பாக்கெட் எல்லாம் விட்டு எறிகிறாங்க. அது அது போதாம வீட்டில் இருக்கிற சுவற்றினுடைய காரையை பெயர்த்து அந்த அம்மா உண்டு இருக்கிறது, தின்னு இருக்கு. பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி கதவை உடைச்சு போலீஸ் வந்து அந்த அம்மாவை கூட்டிட்டு போகுது. அண்ணனும் தம்பி அங்கே வந்து அங்கேயும் சண்டை போடுறாங்க, எதுக்கு வெளியில விட்ட எங்க அம்மாவன்? இது இருக்கிறதா இல்லையா? இந்த கதையை நான் ஏன் என்ன எதற்காக இந்த இடத்துல சொன்னேன் என்றால், இந்த மாதிரியான பேச்சாளர்களை கூப்பிட்டு நான் பேச வைக்கிற போது எங்க அண்ணன் என்ன கேட்டாலும் நான் கொடுத்துருவேன் என்று சொல்லுகிற போது நான் ஏதோ தப்பு செஞ்சிட்டேனோன்னு கூட்டத்தில் அந்த தவறை செய்த யாருக்காவது ஒரு முப்பது செகண்ட் ஒரு எண்ணம் வந்தால் அதுதான் இந்த புத்தக திருவிழாவை நடத்தியதற்கான பலன்.